வணக்கம். நியூஸ் டுடே I செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாளை முன்னிட்டு வடசென்னை ஆர் கே நகர் தொகுதி சார்பாக இனிப்பு வழங்கும் நிகழ்வு. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆர் கே நகர் பகுதி சார்பாக புரட்சி கலைஞர் கேப்டன் பிறந்தநாளை நமது முப்பத்தி எட்டாவது வட்டத்தில் அமைந்துள்ள இசிஐ பள்ளி வளாக ஆட்டோ நிறுத்தம் சார்பில் கேப்டன் படத்திற்கு மரியாதை செலுத்திவிட்டு இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட கழக செயலாளர் எம் செந்தில்குமார் எல்எல்பி மற்றும் மாவட்ட கழக பொருளாளரும் ஆர் கே நகர் தேர்தல் பொறுப்பாளருமான தஞ்சை எம் கண்ணன், ஆர் கே நகர் பகுதி செயலாளர் தனசேகர் அவர்களும் மற்றும் ஆட்டோ ஸ்டாண்ட் நிர்வாகிகள் சுப்பிரமணி, மோகன், பஷீர், வட்ட நிர்வாகிகள் ராஜா, சக்திவேல், லக்ஷ்மணன், கார்த்திக், அப்துல்லா, விக்கி, கழக நிர்வாகிகளும் கழக கொன் தொண்டர்களும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது இசிஐ பள்ளி வளாக ஆட்டோ நிறுத்த ஓட்டுநர்கள் மற்றும் தேசிய முற்போக்கு கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்வில் வாகன ஓட்டிகள் பேருந்தில் செல்பவர்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.